நினைக்கிறேன். இப்படி தான் இருக்குது நண்பர்களே. வெள்ளம் வந்து இந்த இடம் ஃபுல்லாக ரொம்ப. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நான் வந்துட்டு இந்த பொருள் யூஸ் ஆகும் நினைக்கிறேன். ஒரு வால்பேப்பர் ஸ்டிக்கர் மாதிரி ஆர்டர் போட்டிருக்காங்க. ஹாய் நண்பர்களே, welcome back to Priya Shines YouTube channel. So இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஸ்டார்டிங் ஒரு குட் நியூஸ் தான் இதில் வந்து ரிவீல் பண்ண போகிறேன். ஸோ அது என்ன குட் நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, அண்ட் ஒன்றும் இல்லை, ஒரு சின்னது தான், எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கான ஒரு ஒர்க் பிளேஸ் நண்பர்களே. ஸோ இனிமேல் நான் வந்துட்டு ஹையர் ஸ்டடீஸ் வந்துட்டு கூடிய சீக்கிரம் ரிவீல் பண்ணிடுவேன். இன் இந்த மந்த் கடைசிக்குள்ளே கண்டிப்பாக ரிவீல் பண்ணுவேன். Wait for that. அப்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்டடி ரூமாக இருக்கட்டும், ஒரு ஒர்க் பிளேஸாக இருக்கட்டும், ஒரு ரூமில் அது மட்டும் தான், தூங்குறதுக்குலாம் அந்த ரூம் இருக்கவே கூடாது. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னோட யூடியூப் ஸ்டூடியோ அண்ட் then என்னோட ஸ்டடி பிளேஸ் தான் வச்சுப்பேன். ஸோ அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நான் இந்த ரூமை தான் அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன் நண்பர்களே. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு ஸ்டோரேஜ் ரூம் தான் சொல்லுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா பழைய பழைய பொருட்கள் நிறைய குப்பைலாம் இந்த ரூமில் கிடந்துச்சு நண்பர்களே. கட்டிலுக்கெல்லாம் கேவலமாக கிடக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே எடுத்து தூர போட்டுட்டு இந்த பெட்டெல்லாம் எடுத்துருவேன், எல்லாமே எடுத்துருவேன். பெட்டெலாம் இருக்கவே கூடாது அந்த ரூமுக்குள்ள. ஸோ நேற்று வந்துட்டு கொஞ்சம் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன், இன்னும் கொஞ்சம் வந்து இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஒரு இடத்துல வச்சிருக்கேன். ஸோ இதை ஃபுல்லாக இன்றைக்கி வந்துட்டு ஒரு க்ளீனிங் vlog மாதிரி பார்க்க போகிறீங்க. ஸோ இது க்ளீன் பண்ணிவிட்டு நான் நிறைய நிறைய திங்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன் நண்பர்களே. மீஷோ, அமேசான் அப்படின்னு நிறைய அழகழகான க்யூட் அப்படி டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ அது வந்தோடனே அதை நம்ம டெக்கரேட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம க்ளீனிங் vlog தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ எஸ், வாங்க பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் வந்துட்டு நான் வேலை பார்க்கும்போது போட்டிருந்த இந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். வெளியவும் போட்டு போய்க்கலாம், வேலை பக்கம் கம்ஃபர்டபுளாக இருக்குது, சூப்பராக இருக்குது ட்ரெஸ். ஸோ வெள்ளம் வந்தபோது கட்டில் கீழெல்லாம் ரொம்ப அந்த அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி தான் இருக்குது நண்பர்களே. வெள்ளம் வந்து இந்த இடம் ஃபுல்லாக ரொம்ப, இந்த ரூம் ஆக்சுவலாக நாங்கள் க்ளீன் பண்ணல வெள்ளத்துக்கு அப்புறம். அண்ட் நாங்கள் முளை போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ அசிங்கமாக கேவலமாக போச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய கிடைக்கிறது, அது எல்லாமே எடுத்து இன்றைக்கி பர்ஃபெக்டாக நான் க்ளீன் பண்ண போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது இப்போ புதுசாக கட்டின, அங்கே பாருங்கள் நண்பர்களே, ரெனோவேட் பண்ணி எல்லாமே இப்படி இருக்குது. ஓகே, நான் இப்போ ஆனால் அது எல்லாத்தையுமே என்னால் எவ்வளோக்குள்ள ஒரு பெயிண்டிங் வச்சு கவர் அப் பண்ண முடியுமோ எல்லாமே வச்சு இது சூப்பரான ஒரு யூடியூப் ஸ்டுடியோவாக தான் நான் மாற்ற போகிறேன். இப்போ நான் வந்துட்டு இது எல்லாமே க்ளீன் பண்ண போகிறேன் நண்பர்களே. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நான் வந்துட்டு இங்கே இருக்கிற நிறைய கார்ட்போர்டு அதுதான் இது இந்த ரூம் ஃபுல்லாக இருக்குது. ஸோ நான் நேற்று வந்துட்டு சில ட்ரெஸ்ஸஸ் அந்த இதில் இருக்கு இல்லையா, வெள்ளம் வந்ததில் நிறைய ட்ரெஸ் மூழ்கி போய் கட்டில் கீழெல்லாம் கிடந்துச்சு நாரிக்கிட்டு. ஸோ அதெல்லாம் எடுத்து பேக் பண்ணியிருக்கேன். அண்ட் ஓகே நண்பர்களே, இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டோரேஜ் ரூம் இருக்குது. ஸோ அதில் கொண்டு போய் வைக்கணும். அந்த ஸ்டோரேஜ் ரூம்லேருந்து எது எது ஓகே நல்லா ஆகும் ஆகாது அது அது இன்னொரு வேலை இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த ரூம் வந்துட்டு குப்பையெல்லாம் எடுத்து தனியாக தூர போட்டு மிச்சம் எல்லாத்தையுமே லைக் ஸ்டோர் பண்ண போகிறோம். ஸோ அதான் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு வந்துட்டு கிராசரி ஸ்டோரில் நம்ம வாங்குறது யூஸ் ஆகுதோ இல்லையோ, இது நல்லா யூஸ் ஆகும். பொருட்களை விட இது நிறைய இதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகே நண்பர்களே, மொதல் நான் வந்துட்டு ஏதாவது ஒரு சீரீஸ் போட்டுட்டு தான் ஆரம்பிப்பேன். ஸோ ஏதாவது சீரீஸ் பார்க்கலாம், பார்த்துட்டு என் வேலையை ஆரம்பிப்பேன். இந்த பொருள் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன், இது கூட போட வேண்டாம். ஸோ எந்த சீரீஸ் ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா வேம்பயர் டைரிஸ். லிட்ரலி நான் இது வந்துட்டு ஃபோர்த் டைம் பார்க்குறேன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. எஸ், நான் என்னோட செப்பல் போட்டு வரேன் நண்பர்களே. காலில் தான் ஏதோ குத்துது. சரா செப்பல் போட்டாச்சு. இனிமேல் வந்து நமக்கு எதுவும் குத்தாது. ஸோ நண்பர்களே, as you can see, இப்போ நான் இது வந்துட்டு இந்த ரூமை என்னோட யூடியூப் ஸ்டுடியோ மாற்றினாலுமே ஃபுல் பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராக் விழுந்து போய் தான் இருக்குது. So for that I have to change my background completely. But எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஏன்னா மேலெல்லாம் நல்லா இருக்குது, மேலே நல்லா இருக்குது, பட் கீழே எப்படி இருக்குது? ஸோ நான் வந்துட்டு எப்படி ஒரு ஐடியா கொண்டு வந்திருக்கேன். ஸோ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் நான் வந்து ஒரு வால்பேப்பர் ஸ்டிக்கர் மாதிரி ஆர்டர் போட்டிருக்கேன். ஒரு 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 ரோல் போட்டிருக்கேன். அதை வச்சு நம்ம வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் வரும்போது நெக்ஸ்ட் வீடியோஸில். ஸோ if it looks குட்ல எது எது கீழே இந்த மாதிரி இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் ஆல்டர் பண்ணிடலாம். ஆர் எல்ஸ் அதில் வந்துட்டு ஸ்டிக்கர் மாதிரி ஒரு பெயிண்டிங் ஸ்டிக்கர் மாதிரியோ இல்லாட்டா நானே கூட பெயிண்ட் பண்ணி அந்த பேக்ரவுண்ட் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக மாற்றலான்னு இருக்கேன் நண்பர்களே. ஸோ எஸ், ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது இந்த சீரிஸ். ரொம்பவுமே நல்லா இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லான ஹோம் டெக்கர்ஸ்லாம் நிறையா லிங்க்லாம் தாரேன், பர்ச்சே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்துட்டு இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வந்துடும் நினைக்கிறேன். ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸில் வந்துடும். இப்போ இப்போ வந்துட்டு ஒரு வழியாக எல்லாமே வந்துட்டு அதாவது இடத்துல வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எல்லாமே இந்த இந்த ரூமை விட்டு வெளியே எடுத்துட்டு இந்த ரூமை தொடச்சி எடுக்கணும். வாங்க.
I understand. I'm so sorry.
இப்போதைக்கு இதை சும்மா தொங்கட்டும், பிறகு தொலைச்சிருவேன் ரூம் க்ளீன் பண்ணுறது.
I'm sorry in ways that I didn't even know existed.
பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு இந்த ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க நண்பர்களே. So this is how the room looks now. ஓரளவுக்கு எல்லா பொருளையுமே எடுத்தாச்சு. அண்ட் இப்போ எல்லாத்தையுமே இந்த பொருளையும் வெளியே எடுத்து வச்சுட்டு மொத்தமாக சூப்பராக வீட்டை தூத்து ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு லைட்டாக தொடச்சி எடுத்தால் கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் we can start decorating our room. ரூமில் studio, work place. Okay, so இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அந்த பெட்டை எடுத்துட்டோம். ஸோ அந்த பெட்டை எடுத்துட்டோம்னா இப்படி தான் இருக்குது. அண்ட் இதில் நிறைய பிளான் வச்சுருக்கேன். ஸோ பிளானிங்கை வந்துட்டு நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் எல்லாமே ரிசீவ் ஆனப்பறம் நான் சொல்கிறேன். இப்போ நான் அதை ஃபுல்லாக வீட்டை தூத்து ஃபுல்லாக தொடச்சி உங்களுக்கு எப்படி காட்டுறேன் பாருங்கள். பிரிகியா கை பட்டோன்னே அது எவ்வளோ அழகாக ஜொலிக்க போகுதுன்னு நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. பட் எனக்கு தெரியல இந்த காரெல்லாம் போகுமான்னு, but I will try. And நண்பர்களே, ஸோ எனக்கு சில ஐடியாஸ் கொடுங்க. கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும், ஏன்னா வெளிச்சம் வாங்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் இப்படி இருக்கு பாருங்களேன், இப்படி ஃபுல்லாக இருக்கா. ஸோ இந்த இடத்துல நான் என்ன பண்ணலாம், இதை க்ரியேட்டிவாக ஏதாவது எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க. இந்த இடத்துல நான் என்ன பண்ணலாம், டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது கொடுங்க. இந்த இடத்த மறைக்கிறதுக்கு நான் என்ன ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டிப்ஸ் கொடுங்க கமெண்ட்ஸில், ஓகேங்களா? ஸோ நல்லா மருந்து போட்டு மோப் கொண்டு வந்திருக்கேன். இப்படி தான் இருக்குது அங்கங்கே கரல் கரலாக. Okay, let's do it.
கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு தான் நினச்சேன். பட் நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை இழுக்கும் போது தான் வருது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, அந்த இது கலந்து கொண்டு வந்திருக்கிற தண்ணியை இது மேலே போட்டேன். அது கொஞ்ச நேரம் ஊறி அந்த அழுக்கெல்லாம் வந்துட்டு ஊறி இருந்த பிறகு நம்ம மாவு போடும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு மாதிரி குதூகலமாக இருக்குது இந்த இடம் ஃபுல்லாக. அப்படி நினச்சி பாருங்களேன். லைக் நான் நான் ஐடியா இப்போ சொல்ல மாட்டேன், பிறகு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஈஸியாக வருதான்னு. நான் கொஞ்ச நேரம் விட்டுருக்கேன். ஆ ஈஸி பீசி. இங்கே பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஈஸியாக வருது. ஃபர்ஸ்ட் டைம் இப்படி வரல. இங்கே பாருங்க, இப்போ லைக் ஒரு சகதி இருந்த மாதிரி இருக்குது இந்த இது ஃபுல்லாக. பட் டு க்ளீன் it பர்ஃபெக்ட்லியில் நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டு இன்னும் கிளாத்லாம் வச்சு தொடச்சி எடுத்தால் தான் கரெக்டாக வரும் நண்பர்களே. ஆக்சுவலாக அந்த டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு அழுக்கு கலர் மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் அழுக்கு கிடையாது, ஓகேங்களா? இது ஏதோ ஒட்டியிருக்கு, பிச்சை எடுப்போம். இங்கே பாருங்க எப்படி பழ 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 பழன்னு ஜொலிக்குது பார்த்தீங்களா? பிரிக்க கை வச்சாலே அப்படி தான் ஜொலிச்சிரும் நண்பர்களே. பட் இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் தான் மாப் போட்டிருக்கேன். இன்னும் வந்துட்டு கொஞ்சம் காஞ்ச பிறகு குட்டி குட்டி நிறைய டஸ்ட்லாம் வந்துட்டு தரையோட தரையாக இருந்திருக்கு, அதெல்லாம் காஞ்சிரும். அதை திரும்ப தூ தள்ளிட்டு இன்னொரு தடவை மாப் போட்டு திரும்ப இன்னொரு தடவை மாப் போட்டு விட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடும் நண்பர்களே. அதுக்கப்புறம் ஒரு தடவை கழுவி விடணும் நாளைக்கு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த சுவரெல்லாம் கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சி, இதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப் தான். பட் நம்ம உப்பு தண்ணி போகிற பைப் லைன் ஃபுல்லாக கீழே வர்றதுனால அதெல்லாம் பிஞ்சு வந்துட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னோடய சுவத்தை வந்துட்டு நல்லா கலர்லாம் தேய்ச்சி கீச்சி எடுத்து நல்லா ஆக்கிட்டு பார்ப்போம். ஸோ நண்பர்களே, எங்கள் அப்பா ரூம்லேயே வந்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது. எங்கள் அப்பா தான் பார்த்தீங்கன்னா இந்த ஷெல்ஃப்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இதில் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பெயிண்ட்லாம் அடித்து அதை ஒரு ரேக் மாதிரி பண்ணலாம் அப்படிலாம் ஐடியா இருக்குது. இது என்னோடய ஸ்டூடியோக்கு வராது, அப்பா ரூமில் அவங்க யூஸ் பண்ண போகிறாங்கிறாங்க. இது செப்பல் ஸ்டாண்டில் நண்பர்களே, என் செப்பல் ஸ்டாண்ட் அங்கே இருக்குது. இது இன்னொன்று அதே மாதிரி இன்னொன்று வாங்கியிருந்தது. ஸோ அப்படி வேலை நடந்துகிட்ருக்கு. அண்ட் யா, ஒரு வழியாக எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வந்துட்டு ஆர்டர் போட்டிருக்கேன். ஏன்னா லைட்டாக இப்போ இது எல்லாமே பிஞ்சு வர்ற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பிஞ்சு வர்ற மாதிரி இருக்குது. ஸோ இதை எப்படி க்ளீன் பண்ணணுமோ அந்த விதத்தில் தான் க்ளீன் பண்ணணும், லைட்டாக பார்க்குற மாதிரி. அதெல்லாம் நெக்ஸ்ட் நண்பர்களே. அண்ட் தரை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அண்ட் பத்து கோட்டிங்லாம் போட்டு முடிச்சாச்சு நண்பர்களே. அவ்வளோதான் நம்மளோட ஸ்டுடியோ Creating my own studio series number சீரீஸில் இது episode number one or day ஒன்னு சொல்லலாம். நம்ம வந்துட்டு எல்லாமே ஒதுக்கி வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ் வந்து பிறகு தான் நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன். So yes, until then hope you this video நண்பர்களே. புதுசாக ஏதோ அன்டில் தென்லாம் சொல்கிறேன், அதெல்லாம் வேண்டாம். So hope you this video நண்பர்களே. ஸோ இது மாதிரி சூப்பரான வீடியோ உங்களுக்கு பார்க்க முடியும். உங்களோட வந்து விடைபெறுவது உங்கள் பிரிகியா ஷைன்ஸ். பை சி நண்பர்களே, பை. ஏதாவது இன்ஸ்போ இருந்தாலும் சொல்லுங்க, நான் இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னா. இங்கே ஓஹோ, எதுக்கு எதுக்கு டெய்லி வலிக்கு வலிக்கு.